லண்டனில் தரையிறங்கிய பிறகு இந்திய வம்சாவளியினர் தனக்கு அளித்த வரவேற்பிற்கு பிரதமர் narendramodi நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இங்கிலாந்தில் உள்ள இந்திய சமூகத்தினரின் அன்பான வரவேற்பு தன்னை நெகிழ்ச்சியடையச் செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் முன்னேற்றத்தின் மீதான அவர்களுக்கு பாசமும் ஆர்வமும் உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ள பிரதமர், இந்திய குடிமக்களுக்கு செழிப்பு, வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்துவதன் மூலம் இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என்றார். உலகளாவிய முன்னேற்றத்திற்கு வலுவான இந்தியா இங்கிலாந்து நட்புறவின் அவசியத்தையும் பிரதமர் narendramodi தனது பதிவில் வலியுறுத்தியுள்ளார். மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று புதுதில்லியில் உள்ள அடல் அக்ஷய் உர்ஜா பவனில் தேசிய கூட்டுறவு கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அறிவிக்க உள்ளார். ஒரு பெரிய சீர்திருத்த முயற்சியாக கருதப்படும் இந்த கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து வரை அடுத்த இரண்டு தசாப்தங்களுக்கு இந்தியாவின் கூட்டுறவு இயக்கத்தை வழிநடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அடிமட்ட அளவிலான வளர்ச்சியை அதிகரிப்பதற்கும் வளர்ச்சியடைந்த இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற இலக்கினை அடைவதில் கூட்டுறவுகளின் பங்கை மேம்படுத்துவதற்கும் ஒரு வழிகாட்டுதலாக செயல்படும். சென்னையில் மருத்துவமனையில் இருந்தபடியே திட்டப்பணிகள் முன்னேற்றம் குறித்து ஆய்வு மேற்கொண்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் திட்டப்பணிகள் குறித்து கேட்டறிந்ததுடன் அரசு கோப்புகளில் கையெழுத்திட்டதாகவும் கூறியுள்ளார். மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ள ஓய்வுக்கு பிறகு விரைவில் மக்களை சந்திக்க மாவட்டங்களுக்கு செல்ல உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தமிழக முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட உள்ளதாக தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை நூற்று பத்து கோடி ரூபாய் செலவில் தாம்பரம் சானிட்டோரியத்தில் கட்டப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகளை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது தமிழக குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா மோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் ஆர் ராஜா, இ கருணாநிதி, செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் ஸ்னேகா மற்றும் அதிகாரிகள் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வருகின்ற ஐந்தாம் தேதி செங்கல்பட்டு மாவட்ட தலைமை மருத்துவமனை திறப்பு விழா நடைபெறும் என்றும் தமிழக முதலமைச்சர் விழாவில் கலந்து கொண்டு மருத்துவமனையை திறந்து வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் அதே நிகழ்ச்சியில் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் கட்டப்பட்ட பல் மருத்துவமனை ஆய்வுக்கூடம், மருத்துவமனை வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தனிமைப்படுத்தப்பட்ட வார்டு கட்டிடங்கள் ஆகியவற்றையும் தமிழக முதலமைச்சர் திறந்து வைப்பார் என்றும் தெரிவித்தார். மாம்பழத்தின் விலை வீழ்ச்சியால் மாமரங்களை வெட்டி அகற்றும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நத்தம், சாணார்பட்டி, கோபால்பட்டி பகுதிகளில் மாம்பழ சாகுபடியில் ஈடுபட்டிருந்த விவசாயிகள் கடுமையான விலை வீழ்ச்சியும் பராமரிப்பு செலவு உயர்வும் காரணமாக மிகுந்த நஷ்டத்தை சந்தித்ததாக அவர்கள் தெரிவித்தனர்.
இதனிடையே மாங்காய்க்கு உரிய விலை கிடைக்காததால் பலர் மாங்காய்களை பறிக்காமல் மரங்களிலேயே விட்டுவிட்டனர். இதனால் வருமானம் கிடைக்காத நிலையில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வளர்த்த மாமரங்களை இயந்திரங்களால் வெட்டி அகற்றும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளதாக வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். உடுமலை அமராவதி நகர் சைனிக் பள்ளியில் அகில இந்திய சைனிக் பள்ளிகள் பங்கேற்கும் ஹாக்கி போட்டிகள் துவங்கியுள்ளன. நாடு முழுவதும் உள்ள முப்பத்து மூன்று சைனிக் பள்ளிகளில் முன்னதாக நடைபெற்ற குழுநிலை போட்டிகளில் வெற்றி பெற்ற பதினெட்டு சைனிக் பள்ளிகளின் இருபத்து நான்கு ஹாக்கி அணிகள் எட்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஜூனியர், சப் ஜூனியர் பிரிவுகளில் தங்களது திறமையை வெளிப்படுத்தும் விதமாக லீக், நாக் அவுட் மற்றும் இறுதிப் போட்டிகள் இன்று தொடங்கி வரும் முப்பதாம் தேதி வரை உடுமலை அமராவதி நகர் சைனிக் பள்ளியில் நடைபெறவுள்ளது. போட்டிகளை பள்ளி முதல்வர் கேப்டன் கே மணிகண்டன் துவக்கி வைத்தார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையேயான மூன்றாம் சுற்று அமைதி பேச்சுவார்த்தை இஸ்தான்புல்லில் நேற்று தொடங்கியது. இந்த பேச்சுவார்த்தையில் கைதிகள் பரிமாற்றத்திற்கு இரு தரப்பினரும் ஒப்புதல் அளித்துள்ளனர். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் போரை நிறுத்தவும் அமைதியை ஏற்படுத்தவும் ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளின் அதிகாரிகள் அளவிலான மூன்றாம் சுற்று பேச்சுவார்த்தை துருக்கியின் இஸ்தான்புல்லில் நேற்று தொடங்கியது. இந்த பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தரப்பில் அந்நாட்டு அதிபரின் உதவியாளர் விளாடிமிர் மெடின்ஸ்கி தலைமை தாங்கினார். உக்ரைன் நாட்டு குழுவுக்கு அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் ருஸ்டம் உமரோவ் தலைமை தாங்கினார். இந்த பேச்சுவார்த்தையின் போது கைதிகள் பரிமாற்றத்திற்கு இரு தரப்பினரும் ஒப்புதல் அளித்துள்ளனர்.